ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை ப்ளஸ் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால் இரவு இந்த மங்களகரமான பொருட்களை கலந்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இது என்ன மாதிரியான பொருட்களை சேர்க்கணும், எப்படி சேர்க்கணும், எந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தம்ப்நெயிலை பார்த்த உடனேவே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். நாளைக்கு தானே எல்லாரும் பௌர்ணமின்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்னங்க இன்னைக்கே பௌர்ணமின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. ஆனால் பௌர்ணமி இன்றை மாலை 4:55 முதல்லையே நம்மளுக்கு பௌர்ணமி ஆரம்பித்து விடுகிறது. நாம் இன்றைய இந்த விஷயத்தை செய்வதற்கு இரவு முழுவதும் நில ஒளியில் வைக்க போறோம். அப்ப நிலவு ஒளி இரவு முழுவதும் நம்மளுக்கு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில்தான், வெள்ளிக்கிழமை இரவு தான் இருக்குது. இப்ப நாளைக்கு 6:51 மாலை வரைக்கும் தான் நம்மளுக்கு பௌர்ணமி இருக்குது. அதுக்கப்புறம் பிரதமை துவங்குகிறது. ஆக இரவு முழுவதும் நம்மளுக்கு இந்த பௌர்ணமி வெளிச்சம் கிடைக்காது. அதனால தான் நம்ம இந்த விஷயத்தை வெள்ளிக்கிழமை இரவு இந்த விஷயத்தை நாம செய்ய சொல்றோம். இப்போ உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய இரவு இந்த நீர் ஒரு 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 சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நீரை தயாரித்து இரவு முழுவதும் நில ஒளியில் வைத்து அதை மறுநாள் நம்ம வீடு முழுவதும் தெளித்து விடும்போது நம்மளுக்கு விபரீத ராஜயோகம், பண வரவு அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக நம்மளுக்கு பணங்கள் வருமானங்கள் 2 மடங்காகும். அதற்காகத்தான் இந்த ஒரு சின்ன விஷயத்தை இன்று இரவு நீங்க செய்து வையுங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம்? பணவரவு யாருக்குத்தான் இன்றைய நாள்ல வேண்டான்னு சொல்லுவாங்க? பணவரவு அதிகரிக்கக்கூடிய வேண்டும் என நினைக்கக்கூடிய அனைவருமே இந்த விஷயத்தை நீங்க செய்யலாம். இந்த ஒரு எளிய வழிபாட்டை நம்ம இரவு தான் செய்ய போறோம். அதனால வெள்ளிக்கிழமை மாலை ஒரு 7 மணிக்கு நீங்க இதை ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு நிலா நல்லா முழு வெளிச்சமாக நம்மளுக்கு தெரியும். உங்க பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு அங்க உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஒரு கண்ணாடி பவுலு, கிளாஸு, இல்லை எங்களுக்கு பித்தளையில் சொம்பு அது மாதிரி வச்சுருக்குறோம் அப்படின்னா கூட அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எச்சிப்படாத பாத்திரங்களாக நம்மளுக்கு இருக்கணும், அவ்வளவுதான். அதனால் இந்த மாதிரி வச்சு அது முழுவதும் நல்லா சுத்தமான நீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சிட்டியை வந்து மஞ்சள் நல்லா அந்த நீர் வந்து மஞ்சள் கலரில் மாறணும், அந்த அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் போடணும். அப்புறம் கொஞ்சமாக குங்குமம், அதற்கப்புறமாக பச்சை கற்பூரம், நல்லா வாசமாக இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், நல்லா வாசம் நல்லா நம்மளுக்கு வர்ற மாதிரி கம கமன்னு வர மாதிரி ஒரு 2-3 துண்டு கூட நீங்கள் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா 5 கிராம்பு, நல்லா மொக்கோட இருக்கக்கூடிய முழு கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுவும் 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் அந்த கிராம்பை வச்சுக்கணும். அப்புறமாக ஒரு 2 மூடி பன்னீர் இருந்ததுன்னா அந்த தண்ணீரில் ஊற்றிக்கோங்க. அதற்கப்புறம் 1 ரூபாய் நாணயம் 5 எடுத்துக்கோங்க. 5 1 ரூபாய் நாணயம். அதுக்காக முழு 5 ரூபாய் நாணயத்தை நம்ம போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போடக்கூடாது. 1 ரூபாய் நாணயம் 5 எடுத்துக்கோங்க. அதை அந்த நீரில் போட்டுருங்க. போட்டுட்டு இதை அப்படியே எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டில் நிலா வெளிச்சம் எங்கே வருகிறதோ அந்த இடத்துல வச்சிருங்க. ஏன்னா இப்போ ஒரு சிலருக்கு மொட்டை மாடியில் இருக்கும், ஒரு சிலர் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருப்பாங்க, அவங்கெல்லாம் மொட்டை மாடிக்கு வழி இல்லை. ஆக உங்கள் வீட்டில் எங்கே வெளிச்சம், நிலா வெளிச்சம் அதிகமாக படுகிறதோ அந்த இடத்துல வச்சிருங்க. பின்னாடி ஒரு காம்பவுண்டு சுவர் மேலே வைக்கலாம், வாசலில் வைக்கலாம். உங்களுக்கு அது வந்து பத்திரமா கீழே கொட்டாமல் இருக்கக்கூடிய இடமாக பார்த்து நில ஒளி அதில் நல்லா படுற மாதிரி, அந்த நீரில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த இரவு முழுவதும் அதை அப்படியே விட்டுடுங்க. பௌர்ணமி நிலவு ஒளியில வந்து அந்த பிரபஞ்சத்திடம் வந்து நிறைய சக்திகள் நிறைந்து இருக்கும். அந்த சக்திகளை வந்து இந்த நீர் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கும். காலையில நீங்க எழுந்திருச்சு அந்த நீரை எடுத்து கொண்டு போய் உங்க வாசலுக்கு போய்க்கோங்க. முதல்ல வாசல்ல இருந்து அப்படியே தெளிச்சுட்டு உங்க வீட்டுக்குள்ளார உங்க வீடு முழுவதும் பின்னாடி பாத்ரூம், கிச்சன் எல்லா இடங்களிலும் தெளிக்க வேண்டும். குறிப்பாக பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் இந்த நீரை முழுவதுமா தெளிச்சு விட்டுருங்க. தெளிச்சுட்டு இந்த 5 1 ரூபாய் நாணயங்கள் போட்டோம் இல்லைங்களா, அந்த நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு காயினு, நகை வைக்கக்கூடிய இடத்துல ஒரு காயினு, உங்க பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, இல்லை உங்க ஹஸ்பண்டோட வால்நட்டு, இதுல அது மாதிரி 1 ரூபாய் நாணயங்களை நீங்க அதுல எல்லாம் வச்சுக்கோங்க. இப்படி வைப்பதன் மூலமாக அந்த இடத்துல வந்து வற்றாத பணம், செல்வம் நிலைத்து இருக்கும், ஏற்படும். அதனாலதான் இந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம வைக்க சொல்றோம். இந்த 1 ரூபாய் நாணயம், அந்த நீர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிலவில் ஒளியில் இருந்து இந்த பிரபஞ்சத்திற்கு கிடைக்கக்கூடிய சக்திகள் அனைத்தையும் கிரகித்து கொள்ளும் தன்மை வந்து இருக்குது. அப்படி கிரகித்து கொண்ட அந்த நீரை நம்ம வீடு முழுவதும் தெளித்து விடும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகி ஒரு நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். நம்ம வீட்டில் ஏதாவது தோஷங்கள், வறுமைகள், தரித்திரங்கள்லாம் நீங்கி ஒரு வளமான வாழ்க்கை ஏற்படும். வருமானம் 2 மடங்காகும். செல்வம், நீங்க வேலைக்கு போய் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் எங்களால் சேவிங்ஸ்ன்னு 1 ரூபாய் எடுத்து வைக்க முடியலைங்க, 10 ரூபாய் எடுத்து வச்சா 20 ரூபாய் செலவு வந்துடுது. இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்க மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில கூட இதை நீங்க ட்ரை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், வீண் விரயத்தை தடுக்கும், வந்த செல்வம் நிலைத்து நிற்க வைக்கும். அதனால இப்படி வந்து நம்ம பௌர்ணமி, இந்த பௌர்ணமின்னு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்லையும் நீங்க இதே மாதிரி செய்யுங்க. இன்று இரவு நீங்க இதை செஞ்சு வச்சிருங்க, முழு பௌர்ணமி. அதனாலதான் நம்ம நாளைக்கு வந்து 6:51ஓடையே நம்மளுக்கு பௌர்ணமி முடிஞ்சிருது. ஆக அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிரதமை துவங்குகிறது. அப்படி நம்ம நாளைக்கு வைக்கக்கூடாது. இன்று இரவு நம்மளுக்கு பௌர்ணமி முழுவதும் இருக்கும். ஆக அப்ப வந்து நீங்க வைக்கும்போது அந்த நிலவில் ஒளியில் இருக்கக்கூடிய சக்திகளையும் வந்து பவரையும் நம்மளுக்கு கிரகித்தி கொண்டு நம்ம வீடு முழுவதும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் இதெல்லாம் நம்ம செய்ய சொல்றோம். இன்று இரவு மறக்காமல் இதை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா விபரீத ராஜயோகம், அதிர்ஷ்டம், பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.